நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எம் செல்வராஜ் நினைவிடத்தில் வளரும் தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள் தற்சமயம் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினரும் ஏஐடியூசி மாநில துணைத் தலைவருமான நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எம் செல்வராஜ் கடந்த மே பதிமூன்று அன்று மரணமடைந்தார். அவர் மறைவை ஒட்டி தோழர் எம் செல்வராஜ் அவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி அன்னாருடைய நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார் வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் பாலை பட்டாபிராமன்.
போராளி எம்எஸ்க்கு
மக்கள் போராளி எம்எஸ்க்கு
வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில்
வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில்
வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில்
எம் பி செல்வராஜுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
எம் பி செல்வராஜுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வளரும் தமிழகம் கட்சி.